ஓட்டுற மன்னர்கள் மாலையை தள்ளுறாங்க.
போற.
அக்கள் அக்கள் மூஞ்சாச்சி மாதிரி எப்படி மாலையை போடுறா, சாவுக்கு போடுற மாதிரி போடுறான்.
ஏ ஐ கேக்குற
ஏய், எப்படிடா போட்ட மாலையா? எட்டாவது ஹைட்டு உனக்கு ஹைட் எட்டு ஹைட்.
சொல்லு எஜமா.
எனக்கு முன்பாக வரக்கூடியவனி இன்று கால தாமதம்.
ஆமா. ஏ ஏ
சரி, மாலையோட வந்தியே, எனக்கு தான் போடணும்னு பார்த்தேன்.
ஏ
நீங்க ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி போடுங்க, என்னடா அவசியம்?
எஜமா தப்பா நினைக்கல.
என்னடா?
மாலைனாவா உணுதாத்துனா மாலையில இப்ப குண்டு வைக்கிறாங்க.
பிறகு மாலையில குண்டு வைக்கிறாங்களா?
ஆமா.
எப்படா வைக்கிறாங்க?
ஏ மேல வைக்கிறது மாலையில அடியில தான் குண்டு வைக்கிறாங்க.
அடியில வைக்கிறாங்களா?
ஆமா.
அடி எங்க இருக்கு?
ஏ அடியில
குண்டு வைக்கிறாங்க, குண்டு அடியில வைக்கிறாங்க.
ஏய், சாப்பிட்றா சாப்பிட்றா.
ஃபர்ஸ்ட் அடியே தரமாக வேண்டியது விழுகுது.
ஆமா பிரியாணி போடுறாங்க நாங்க.
ஏய், பிரியாணி உனக்கு வேணும்னா நான் போடுறேன். என்ன காலதாமதம்?
எதுமா எட்டு மணிக்கெல்லாம் ஊரில் வந்துட்டு நானு யார் யாரோ கேக்குற ஒருத்தர் கூட பதில் சொல்ல.
சரிடா, நீ யார் யாரையோ கேட்ட ஒருத்தர் கூட பதில் சொல்ல.
பிளாக் கலர் சரக்கு,
அப்படி என்ன கேட்ட?
பிளாக் கலர் சரக்கு அங்கே.
எதுமா அதனால உன்னை கேட்டு போலதான் வந்தேன்.
சரி, என்ன கேட்க வந்திருக்க?
ஆமா.
அப்படி என்ன கேட்ட?
ஆண்டவா எலிக்கு எதுக்கு வேலை பச்சா?
ஆண்டவன் எலிக்கு எதற்காக வாழ படைச்சான்?
ஆமா.
இதை நீ எல்லாரையும் கேட்டிருக்க, ஆனா உனக்கு யாரும் பதில் சொல்லல.
ஏ ஏ யாரும் சொல்ல.
அதனால இப்ப என்ன கேட்க வந்திருக்க.
அதனால உன்னை கேட்டு போல வந்தேன்.
சரி, ஆகட்டும், அந்த கேள்விக்கு நான் பதில் சொல்றேன்.
ஏ எதுமா நீ சொல்லுவியா?
கண்டிப்பா சொல்றேன்.
ஏ சொல்லு.
டேய், ஆண்டவன் எலிக்கு எதற்காக வாழ படைச்சான் அப்படின்னு நீ கேட்டிருக்க.
ஏ ஆமா. ஏ என்ன பதில?
அதுக்கு என்ன பதில் தெரியுமா? அறிவு, நான்கு கால்,
ஏ சொல்லு எஜமா.
நான்கு கால் ஒரு வால் உள்ள ஜீவன் ஐந்து அறிவு ஜீவன் என்பார்கள்.
ஏ ஆமா. ஏ
அதனால எலியும் ஒரு ஐந்தறிவு ஜீவன்.
ஏ
அதற்கு நான்கு காலையும் ஒரு வாழையும் படைச்சிருக்கண்டா.
ஏ
சைலன்ஸ்.
ஏ கூட அப்பா உனக்கு தெரியல கம்மியா என்ன?
என்ன? ஏய், எனக்கு தெரிஞ்ச பதில் இதுதான், உனக்கு தெரியுமா?
எனக்கு தெரியுமே.
சரி, நீ சொல்லு.
எலி சேர்த்து போச்சுன்னா வாழை பிடிச்சி அப்பால் போறதுக்கு.
ஏண்டா, எலிக்கு எதுக்குடா வாழை படைச்சானா, அது செத்து போச்சுன்னா தூக்கி போறது படைச்சிருக்கான்.
ஏ ஆமா ஆமா.
இதுதான் உனக்கு தெரிஞ்ச பதில். ஏய், வாய்ங்க. சரி, ஆகட்டும். இருந்தாலும் நான் கேட்ட கேள்வி என்ன காலதாமதம்?
எஜமா இந்த ஊர்ல பத்தாயிரம் கடை குத்துக்கிறேன்.
இந்த ஊர்ல நீ பத்தாயிரம் நீ கொடுத்த,
ஏ உண்மையில பத்தாயிரம் கடை குத்துக்கிறேன்.
உங்ககிட்ட பத்தாயிரம் கடன் வாங்குறது இருக்காங்க.
ஏ உண்மையில இருக்கிறாங்க.
அப்படியா?
ஆமா.
சரி, ஆகட்டும், சொல்லு.
அந்த வீட்டாண்ட போற கேட்கலான்ட்டு
அந்த வீட்டால கேட்க போன,
அவங்ககிட்ட அவங்ககிட்ட ரெண்டு பேரும் அண்ணன் தம்பில.
நீ கடன் கொடுத்த வீட்டுக்கு கடன் கேட்க போன, ஆனா அந்த வீட்டை ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி இருக்காங்க.
ஏ ஆமா.
சரி,
சின்ன பேரு நீ லூசு,
சின்ன பேரு
ஐயோ, மறுபடியும் காமெடியா?
நீ லூசு, பெரிய பேரு நான் லூசு.
ஏண்டா அண்ணன் தம்பிக்கு பேரு சின்ன பேரு நீ லூசு, பெரிய பேரு நான் லூசு.
ஓ ஆமா.
நல்லா இருக்கிற பேரு.
ஏ கலியுகத்துல பேரு இப்படிதான் வச்சுக்கிறாங்க.
சரி, ஆகட்டும், சொல்லு.
நான் போற டைம் பார்த்து நீ லூசு வெளியே போயிட்டா
நீ கேட்கும் நேரத்தில் நீ லூசு வெளியே போயிட்டு இருந்தாரு.
வீட்டுல யாரு இருக்குது?
ஏண்டா நீ லூசு வெளியே போயிட்டா வீட்டுல இருப்பது நான் லூசு.
ஏ ஆமா.
அட
ஏய் ஏய் என்ன சொன்ன? ஏண்டா எதவோ சொல்றேன்னு பார்த்தேன்,
ஓ
கண்டுபிடிச்சிட்டான்.
ஏன் வாயாலேயே என்ன லூஸ் ஆக்கிட்ட பத்தா நீ?
எதுவா தப்பா நினைக்காத.
ஆ ஆமாண்டா.
பத்தாயிரம் கொடுத்தல நான் கேட்கலான்னு வீடாண்டு போனேன்.
ஆ
நான் போற டைம் பார்த்து நீ லூசு வெளியே போயிட்டான்.
உண்மைதான்.
வீட்டு யாரும் இருக்குது?
ஏண்டா நீ லூஸ்?
சைலண்ட் சைலண்ட்.
வேணாம், அடுத்ததுக்கு வா.
எதுமா எழுந்து பாக்குறேன், மத்துவமே கனவுதான்.
ஆ ஆ அடா பாவி, உன் கனவுல நடந்ததா என் கிட்ட கேட்க வந்திருக்க.
ஓ ஆமா.
ஏய் இதுக்கும் நானும் நீ சொல்றேன்னு கேட்டு உனக்கு ஊங்காட்டுறேன் பத்தியா?
ஓ நீ எப்படியோ பண்ணி கண்மேட்டே.
ஏய் சரியாக என்ன காலதாமதம்?
எதுமா எதுமா ஒரு மீன் தொட்டி ஒன்று வாங்கினேன்.
நீ மீன் தொட்டி வாங்கியிருக்கியா?
ஆமா, பத்து மீன் விட்டேன் அதுல.
மிக்க சந்தோஷம். பிறகு ஒரு மீன் தொட்டி வாங்கி அதுல பத்து மீன் வாங்கி விட்டுருக்க.
ஒரு மீன் செத்து போச்சு.
சரிடா.
மீன் எத்தனைக்குது?
ஏண்டா ஒரு மீன் தொட்டில பத்து மீன் விட்டா ஒரு மீன் செத்து போச்சு, மீதி இருக்கிறது ஒன்பது.
என்ன ஏ நான் உன் பேருக்காகல.
என்ன ஏண்டா என்ன பார்த்து ஒன்பது நீ?
ஐயா ஒன்பது தாண்டியா?
டேய் டேய் டேய்
ஆ என்னங்க அந்த மாதிரியா?
ஏய் ஏண்டா
உன் பேருன்றா
எதுமா உனக்கு தெரியல விட என் தம்பி கேட்டு போற அவனா சொல்ல.
ஆ ஏண்டா பத்து மீன்ல ஒண்ணு செத்து போச்சு, எத்தனை இருக்கும் கேட்டுக்கிடா.
அப்புறம் அவனுக்கு ஒன்பது இருந்தான்.
யாரு?
அவனுக்கும் தெரிஞ்சு போய் இது மாதிரி.
டேய் இங்க வாங்க.
ஓ
பத்து மீன்ல ஒண்ணு செத்து போச்சுன்னா மீதி ஒன்பது மீன் இருக்குன்னு சொல்றேன்.
ஏ ஏ உனக்கு தெரியுமா தெரியாதா?
நீ என்னன்ற? ஏண்டா உண்மையே ஒன்பது தானே இருக்கும்.
எப்பூட அப்பல மீதி பத்து மீன் இருக்கு.
ஆ எப்படா உனக்கு பத்து மீன் இருக்கும்?
ஆமா உண்மைதான்.
ஒரு மீன் செத்து போச்சுன்னா மீதி ஒன்பது பத்து எப்படி வந்தது எனக்கு?
கூட அப்பல செத்து போன மீன்
என்ன எப்படா வரும்? பிரெயின் கேட்டுக்கடா, உனக்கு மூளையில என்று போறான் அவன்.
ஐயோ எதை சொல்லிட்டா?
யா உன்னை சொல்லிட்டு போயிடுறான்.
ஏ உள்ள சொல்லு.
ஏய் லைட் போயிடுச்சா? பாகஸ் காலி.
உனக்கு போச்சு, உனக்கு செத்து போச்சா?
எப்படி காலி வச்சது?
எப்பா ஒண்ணு வச்சு வாயில போட்டுக்கினியா? வச்சு வச்சுச்சு உன் மூஞ்சில வச்சிருக்க.
ஏய்
சரி ஆகட்டும், அவனே ஒன்பது தான் சொல்லிட்டு போறான்.
எப்ப
உனக்கு எப்படி பத்து வந்துச்சு?
கூட போல செத்து போன மீன் தொட்டு உள்ளதான் இருக்குது.
என்னடா செத்து போன மீன்
அடப்பா, அநியாயமா லைட்டு போயிடுச்சடா.
என்ன அதனால பத்துன்னு சொல்றியா?
ஓ ஆமா.
உன்னை என்ன நினைச்சிட்டேன், உனக்கு கூட
அட பாய்டா, அந்த பத்தியா பாய், அந்த பத்தியாடே,
போச்சியா? என்னதா அது போச்சா?
என்னடா போச்சு? ஏய் என்னடா போச்சு?
ஐயோ இந்த பார்த்து போச்சாமே ஐயா.
அந்த பத்தியா பாய்.
என்ன போச்சு?
என்னடா போச்சு?
என் பொண்டாட்டி கூட பதில் சொல்றேன், மாமியாருக்கு சொல்ல முடியாது.
ஆ
ஏண்டா பொண்டாட்டிக்கு பதில் சொல்ல மாமியாருக்கு சொல்ல முடியாதான்? டேய் அப்படின்னா உனக்கு அப்படிப்பட்ட பொருள் என்ன போச்சு?
ஓ என் மாமியார் எப்ப சொல்லிச்சு,
என்னன்னு?
என்ன?
ரொம்ப தூரம் நாடகத்துக்கு போறேன், பார்த்து போய் வச்சு
ஆமா. ஆஹா
டேய் அப்படின்னா என்ன பண்ற சொல்லு, என்னடா ஆச்சு உனக்கு?
ஆத்திக்ஷா பாய் அண்ணாடி தொட்டு பார்க்க வர
ஏய் அந்த இடத்துல தொட்டு பாக்குறேன் உனக்கு.
எங்கப்பா?
ஆத்திக்ஷாலே.
ஏய் என்னடா நடக்குது?
வெள்ளி எனக்கு
ஆ
ஆ ஒரு வெள்ளி அண்ணாக அறுத்து போச்சு.
வெள்ளி எனக்கு
இதுக்கு எத்தனை ஆட்டம்? ஊரையே அடிச்சு ஒலியில போடுற எண்பத்தங்கிறீங்க.
எங்க மாமியார் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கா
என்ன தெரியுமா?
எதுக்கு?
ஏரி வேலைக்கு பையன்.
உண்மைதான்டா, ஏரி வேலைக்கு போய் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க.
ஏம்மா ரொம்ப கஷ்டமான வேலைடாப்பா.
ஏ சரியான வேலை இல்ல.
அப்படியே
இவ்வளவு அடியாச்சே, உன்னை சும்மா விட்டுருந்தேன்னா நானு
ஆமாண்டா.
வேற எடுத்துக்கிட்டு போடா.
என்ன பண்ண போற?
நிஜமா இந்த நாட்டு மன்னர் நீ எந்த பொருளை சொன்னாலும் பக்கத்துல லூ போட்டு சொல்ல நீ.
ஆமாண்டா. என்னது, நீ எந்த பொருளை சொல்லினாலும் அது பக்கத்துல லூப் போட்டு நான் சொல்லணுமா?
என்ன? ஆமா.
டேய், கண்டிப்பா சொல்றேன்.
ஆ ஏ கண்டிப்பாவா?
இந்த கேள்விக்கு பதில் சொல்லி நான் தானே ஜெயிப்பேன்.
ஆ ஏ உண்மை சொல்ற.
சத்தியமா.
ஏ இப்ப நம்ம பந்தி வச்சுக்கலாம்.
என்னடா பந்தயம் வச்சுக்க போற?
ஏ உண்மை.
நீ என்ன கேட்டாலும் நான் கொடுக்குறேன்டா, கண்டிப்பா தரேன், மாறவே மாட்டேன்.
ஆ கண்டிப்பா குத்துருவ. பேச்சு மாற மாட்டியா? அப்படி ஜெயிலில் வச்சுக்க, உன் மொண்டாட்டி எனக்கு குத்துடணும்.
ஆ ஏய், உங்ககிட்ட நான் பந்தயத்தில் தோத்து போட்டா என் முன்னாடி உனக்கு குத்தணும்.
ஓ ஆமா ஆமா நிஜமா இரு,
சரி ஆகட்டும், நீ ஒரு பொடி பையன், நீ கேட்க கேட்க நான் கண்டிப்பா சொல்றேன், கண்டிப்பா தரேன்டா.
நீ ஜெயில முன்னாடி குத்துன, நான் ஜெயில வச்சு என் முன்னாடி நீ தள்ளிப்போ.
ஆ ஏய் சரி ஆகட்டும் சொல்றா.
உண்மைடா? ஓ ஓ
புறாஜே அவர் பொண்டாட்டி உனக்கு தான் விடு.
ஏய் ஏய் ஏய்
நம்ம ஜெயிக்கிறோம் ஐயா.
நிஜமா கையில் இது என்னது?
சொல்றேன். ஆ இது வாடா, இது சாட்டை, சாட்டைலு.
ஏ அது பக்கத்துல லூ போட்டா அப்ப இது.
இது பல்புடா, பல்புலு.
ஏ அது பக்கத்துல லூ போட்டா அப்ப இது.
இது ஸ்டேஜ், ஸ்டேஜ்லு.
அது பக்கத்துல லூ போட்டா அப்ப இது.
டேய் டேய் என்ன இது?
ஏ அவத்தல வரா உள்ள
எங்க இது? எங்க போற?
இது.
அது மிருதங்கம், மிருதங்கலு.
அது பக்கத்துல லூ போட்டா அப்ப இது.
இது பெட்டிடா, பெட்டிலு.
அது பக்கத்துல லூ போட்டா அப்ப இது.
ஏய் என்னடா?
ஏய் ஏய் ஐயா உள்ள
பூ பூ எடுக்கிற மாதிரி பால்
டேய்
ஏய் ஐயோ
ஏய் என்ன
மாட்டிக்கிச்சு.
என்னதுடா மாட்டிக்கிச்சியா?
மாட்டிக்கிச்சு?
எதுமா இது?
பூவோட மொத்தம் சொல்ல.
டேய், இது வரைக்கும் நீ சிறிய பையனை நினைச்ச, ஆனா ஒரு நாட்டு மன்னரை பார்த்து இது பூன்னு எனக்கு தெரியாதா?
ஏ என்ன இது என்னது?
இது பூன்னு எனக்கு தெரியும்டா.
இது பக்கத்துல லூ போட்டா.
இது பக்கத்துல லூ போட்டா பூ. ஏய், எத்தனையோ பொருள் சொன்னேன், எல்லாத்துக்கும் லூ போட்டு நான் சொன்னேன்.
ஏ ஏ
ஆனா டேய், ஒரு பூவை காட்டி இது பக்கத்துல லூ போட சொல்றீங்க, அப்படி சொன்னா என்ன ஆகுது தெரியுமா?
என்ன மறுநாள் கேட்டு இப்பதான் சொல்ல சொல்றேன்.
டேய் சத்தியமா சொல்றேன், என்னால சொல்ல முடியாதுடா.
ஏ உன்னால முடியல, என்னால முடியும்.
ஆமா, உன்னால முடியுமா?
ஆமா, இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது.
அது எப்படிடா? இதற்கு என்ன பெயரா?
ஆமா, புஷ்பம்.
அப்படி என்ன பேருக்கு? புஷ்பம்.
ஏ ஓ ஆமா, அது பாத்து அது பார்த்து லூ பண்ண அதான் உனக்கு தெரியல.
ஏய், பூவுக்கு புஷ்பம் மறுபெயர் ஏதோ தெரியவில்லை, நான் மறந்துட்டேன். புஷ்பலு, புஷ்பலுன்னா தெரியாதுல்ல.
ஆமா.
என்னடா காரணம்?
ஊத்தாச்சு பாரு எப்படி. ஏய் வாடா உள்ள தள்ளிட்டு போய் வாடா பா படுக்க.
போட. ஏய் அறிவு,
அப்பா ஏதோ மாத்தி எடுத்துறாரு அவரு.
ஏய் போட.
ஆ
அப்படியே.
என் கண்ணு போட்.
ஏய் வாடா போடா சுமாரா.
ஏண்டா சும்மா
அவன் அவன் ஐயா அவனுங்க உன்னை அந்த மாதிரி கேட்பேன் நானு.
வாங்க. டேய்,
இதா ஆ
வந்திருக்கும் இடம்.
ஆஹா.